உன்னாலே முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பொய் பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே. உலகத்தின் வழியெல்லாம் வந்தால் என்ன உன் முன்னே, பிரசவத்தின் வலியை தாங்க பிறந்த அக்னி சிறகே. இந்த மாதிரி உமன்ஸ் டேல மட்டும் ஸ்டேட்டஸ் போட்டால் பத்தாது. உமன்ஸ் வந்துட்டு ஒரு சூப்பர் பவர். எல்லாரோட லைஃப்லேயும் வந்துட்டு அவங்க பயங்கரமான ஒரு திருப்பத்தை உண்டு பண்ணுவாங்க. அம்மாவா, அக்காவா, தங்கச்சியா, ஃப்ரெண்டா, ஒய்ஃபா, பா லவ்வரா, எவ்வளோ எவ்வளோ பரிமாணங்கள் உமன்ஸ் கிட்ட இருந்து இல்லை. அவங்கள வந்துட்டு நம்ம செலிப்ரேட் பண்ணிகிட்டே இருக்கணும். அவங்க வந்து இன்னொரு ஜெண்டராக வந்துட்டு ட்ரீட் பண்ணாமல் நம்மளோட ஒருத்தவங்க, நம் நம்ம கூட இருக்க ஒருத்தவங்க அப்படி தான் வந்துட்டு ட்ரீட் பண்ணணும். உமன்ஸ்க்கு வந்துட்டு ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த உலகத்தில் யார் உங்களை தடுத்தாலும், உங்களை வந்து கிச்சனுக்குள்ளே மட்டுமே போட்டு அடைக்கணும்னு நினச்சாலும், உங்களோட கனவை நோக்கி ஜெயிச்சு காட்டுங்க சிங்கப்பெண்களா. ஓகே, பசங்களுக்கு இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம், பெண்களை வந்து கொண்டாடுங்க. இன்னைக்கு மட்டும் இல்லை, எப்போவுமே. Okay, happy women's day, love you all.